Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிங்கப்பூரில் உள்ள கப்பல் பட்டறையில் ஜேம்ஸ் கார்த்திக் அவர்கள் அங்கு வேலை செய்பவர்களிடம் சேப்டியாக குவாலிட்டியாக வேலை செய்ய வேண்டும் என்று கூறினார்.
We have eighty percent sandguard. We are here only sitting. Until we are. Arrange you for everything. Cannot you are You doing good, you are perfect worker, whoever perfect working in this project, we already have mentioned name. Okay, boss will arrange some, give them something. Okay, that one I will. Okay, but yesterday you you all know, right? So we don't want this kind of hard work. You come slowly and you mask, everything is provided by company. Every day, every day. Morning you come, before you start come here, you must check your everything. Then we pass. One thing cut.
Thirty days முடிஞ்சோடனே சம்பளம் வேணுமா வேணாமா? முப்பது நாள் முடிஞ்சோடனே சம்பளம் வேணாம்னு சொல்றது யாரும் கை தூக்கு. ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்குள்ள கண்ணெல்லாம் வெளியே வந்துடும். சம்பளம் வரலன்னு வச்சுக்கோ, ஒருத்த ஒருத்த மூஞ்ச பார்க்கும், மேனேஜருக்கு அடிக்கும், சூப்பர்வைசருக்கு அடிக்கும், சம்பளம் வரல, என்னாச்சு என்னாச்சு கேட்குது இல்லை. அந்த இது வந்து எங்களுக்கு ஆன்சர் பண்ணணும்ல. இந்த ப்ராஜெக்ட் டீம் கிட்ட ஜாப் எடுத்து வச்சிருக்கோம்னா யாரை நம்பி எடுத்து வச்சிருக்கோம்? என்ன நம்பி? உங்களை நம்பி உங்களை நம்பி தானே எடுத்து வச்சிருக்கோம் நாங்களா. அப்ப நீங்க தானே ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்க தானே முடிக்கணும். உங்ககிட்ட நாங்கள் சொல்ல தான் முடியும், ஓகேவா? ரிக்வஸ்ட் பண்ணலாம், கேட்கலாம், ஆர்டர் போடலாம். அப்போ உனக்கே தோணணும், நம்ம கம்பெனியில் ஜாப் எடுத்து வச்சிருக்கு, லேட் ஆனால் பேக் சார்ஜ்னு வரும், கம்பெனிக்கு பேக் சார்ஜ் வரும். அந்த பேக் சார்ஜ் வந்துச்சுன்னா அவ்வளோதான், கம்பெனி பே பண்ண முடியாது. கரெக்ட் டைமில் ஒரு ப்ராஜெக்டை டெலிவரி பண்ணுறது தான் ஒரு நல்ல கம்பெனிக்கு அழகு, புரியுதா? இப்போ நான் இந்த நம்ம இந்த ப்ராஜெக்டை கரெக்ட் டைமில் நம்ம கொடுக்கலன்னா அடுத்து நம்ம இந்த ஷிப்யார்டு வேலை கொடுக்காது, அப்புறம் கம்பெனிக்கு வேலை இருக்காது. என்ன பண்ணுவேன்? வீட்டில் தூங்குறியா? ரூமில் தூங்குறியா? ஓவர் டைம் இருக்குது. அப்போ கம்பெனிக்கு கண்டினியூவாக ஒர்க் வேணும்னா ஃபஸ்ட்டு ப்ரொடக்டிவிட்டி இருக்கணும், ஓகேவா? நான் எப்பவுமே சொல்கிறது மூணு விஷயம் தான்: குவாலிட்டி, ப்ரொடக்டிவிட்டி, சேஃப்டி. ப்ரொடக்டிவிட்டியை ப்ரொடக்டிவிட்டிக்காக நீ குவாலிட்டியை விட்டுறக்கூடாது, குவாலிட்டிக்காக சேஃப்டியை விட்டுறக்கூடாது. மூணும் வந்து மூணும் ஒன்றா இருக்கணும். நான் ஒன்று விட்டு ஒன்று பேசல, மூணும் ஒன்றா இருக்கணும். ப்ரொடக்டிவிட்டியே இருக்கணும், அட் சேம் டைம் குவாலிட்டியே இருக்கணும், அட் the same time சேஃப்டியே இருக்கணும், ஓகேவா? நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமா? யார்ல அவன் யோசிச்சிருப்பான், காலையில கிளம்பி சாப்பாடுலாம் கட்டிட்டு வரும்போது இன்னைக்கு நம்ம சாக போறோம்னு யோசிச்சிருப்போமா? அப்ப அவன் ஃபேமிலி என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தியா?
ஃபேமிலிக்கு என்ன ஆகும்? டிரைவரோட ஃபேமிலி என்ன ஆகும்? ரெண்டு ஃபேமிலி போச்சு, ரெண்டு ஃபேமிலியோட லைஃபே போச்சு. அதுக்கு யார் காரணம்? சூப்பர்வைசரா, மேனேஜரா, பாஸா, ஷிப்யார்டா? காரணம் ஒருத்தர் உங்களோட அவேர்னஸ். எவ்ரிடே வந்து சேஃப்டி பிரீஃபிங் ஏன் பண்றாங்கன்னா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.